Praise Lord. எனக்கு இந்த லூக்கா புக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாலு சுவிசேஷத்தில் இந்த லூக்காவில் வந்து நல்ல மைன்யூட்டான டீட்டெயில்ஸ் வந்து சூப்பராக அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஆனால் லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் நம்ம படிக்கலாம். அது லூக்கா என்ன பண்ணியிருக்காரு, அநேக சாட்சிகள் கேட்ட பேசி இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சில பேர்கிட்ட வந்து டைரெக்டாக பேசியும் எப்படி எப்படி என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இந்த அதிகாரத்தில் எழுதியிருக்காரு. அதில் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மரியாள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், அவங்களுடைய இருதயத்தில் அநேக காரியங்களை வைத்து வைத்திருந்தாங்களாம். சரி, அவங்க மனசில் வச்சிருக்கிறது லூக்காக்கு எப்படி தெரியும்? ஒரு வேளை மரியாளோட பேசியிருப்பாரோ, பேசி தெரிஞ்சிருப்பார் போல. ஆனால் குறிப்பு என்ன தெரியுமா, இந்த இடத்துல மெயினாக மரியாள் வந்து அநேக காரியங்கள், தேவதூதர்கள் அவங்கக்கிட்ட பேசினாங்க, மேய்ப்பர்கள் பேசினாங்க, அநேக தீர்க்க தரிசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து அவங்களுக்கு வந்தது. அவை எல்லாவற்றையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு பரப்பிக்கிட்டு இல்லாமல் அவங்க இருதயத்தில் வச்சு தியானம் பண்ணாங்களாம். ஆண்டவர் நமக்கு செஞ்ச நன்மைகளையும் நம்ம தியானிக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வசனம் கேட்குறோன்னா அங்கேயே அந்த வசனத்தை விட்டுடாமல் அப்படியே அடிக்கடி ஞாபகப்படுத்தி பார்க்கணும். என்ன ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார், நான் என்ன கற்றுக்கிட்டேன், நான் எதெல்லாம் மாறணும் அப்படின்ற காரியங்களை இருதயத்தில் வச்சு சிந்திக்கணும். அதனால் நீங்களும் மரியாளை போல ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தின காரியங்கள், சொன்னதான வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள், செய்திகள், நன்மைகள் எல்லாவற்றையும் இருதயத்தில் வைத்து தியானம் செய்யுங்க. அவரோட நேரம் செலவிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Sathya Reads Tamil Bible சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.